Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Kalpana வந்து ஒரு ஃபேமஸ் சிங்கர் தான். முதல் படமே அவங்களுக்கு வந்து ஆசாவின் மனசுல இருக்கிற அந்த போடா போட புண்ணாக்கு அந்த பாட்டு. அதுக்கு பிறகு நிறைய மேடையிலலாம் வந்து அவங்க பாடி இருக்கிறாங்க. பல நிகழ்ச்சிகளை வந்து அவங்க ஜட்ஜஸாக வந்திருக்கிறாங்க. நூறு படங்களுக்கு மேலே பாடி இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு இந்த மாதிரி வந்து ஒரு தூக்க மாத்திரை சாப்பிட்டு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. கணவர் பற்றிய ஃபுல் டீட்டெயில் வரவே இல்லை. கணவர் வந்து ரெண்டு நாளாக அவங்கள்ட்ட வந்து தொடர்பு கொண்டாரான்றது தெரியல. அவர் சென்னையில தான் இருந்திருக்கிறாரு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க பிரிஞ்சு வாழ்ந்திருந்தாங்களா, ஏதோ ஒரு காரணம் அவங்களுக்குள்ள வந்து இருந்திருக்குன்னு தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க கணவரை வர வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவர் வந்த பிறகு அவர் கைதும் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலே ரெண்டு நாளாக வீடு பூட்டிருக்கு, நான் டவுட் வந்துச்சு எனக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் தான் ஃபோன் பண்ண சொல்லிட்டு அவங்க பையனோ இல்லை பிள்ளையோ உறவினரோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, வெளிநபர்கள் தான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தான் போய் பார்த்துருக்காங்க. இப்போ கணவர் வந்து அங்கே தேடல. முதல் கட்ட விசாரணையில் அவர் ஏதோ தகவல் அடிப்படையில் தான் வந்து அவர் கைது பண்ணியிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலே முதல் கட்ட விசாரணையை நடத்தியிருப்பாங்க. அப்போ அவங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஒன்று, காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு ஸ்பெஷல் சைல்டு. ஏன்னா ஒரு வேளை அதுவும் கூட ஒரு காரணமா ஒரு வேளை இவங்களுக்கு வாழ்க்கையை வெறுத்து போய் அந்த மாதிரி பண்ணிட்டாங்களா, இல்லை கணவர்கிட்ட வந்து கருத்து வேற்றுமை. பொதுவாகவே நான் ஒன்று சொல்லுவேன் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ஆக்சுவலாக என்னன்னா சார், நேற்று நைட் ஒரு நியூஸ் வந்து வெளியாகுது. ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் சார்.
ம் ம்
என்னன்னா, நம்ம நிறைய தனியார் நிகழ்ச்சியிலையும் உங்களை பார்த்துருக்கோம், தமிழ் சார்ந்து நிறைய விஷயத்துல வந்து பார்த்துருக்கோம். சிங்கர் கல்பனா அவங்க ஸோ வீட்டுக்குள்ளேயே ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாட்களா வந்துட்டு மயக்கம் அடைந்து நடந்துருக்காங்க. போலீஸார் போய் கதவை உடைச்சு அவங்கள மீட் எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்துருக்காங்க. என்ன ஆச்சு, யார் இந்த கல்பனா ஃபர்ஸ்ட்?
இவங்க வந்து ஒரு ஃபேமஸ் சிங்கர் மட்டும் இல்லை சார், அவங்க அப்பாவும் ஒரு பெரிய சிங்கர். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வைதேகி காத்திருந்தார் படத்தை வந்து ராகவேந்தர் உங்களுக்கு தெரியும், டிஆர் ராகவேந்தர் சொல்லுவாங்க. அந்த நீங்கள் அந்த படமும் சரி, இன்னும் அவருடைய சிறப்பு நீங்கள் பார்க்கணுன்னா அந்த படத்தில் ரொம்ப உருக்கமான காட்சி, ரேவதிக்கு அப்பாவாக நடிப்பார். இன்னொரு படம் வந்து கேட்டால் சிந்து பைரவி படத்தில் வந்து கேட்டால் சுஹாசினிக்கு வந்து அப்பாவாக நடிப்பார். அப்பா மாதிரியான ஒரு கேரக்டர் சரிங்களா. அதில் ரொம்ப வந்து அவருடைய என்ன சொன்ன இசை திறமை பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷனில் வந்து நிறைய அவர் வந்து அவர் ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் நான் தூர்தர்ஷனில் வந்து மியூசிக் அதாவது இசையமைச்சு அவரே பாடல்கள் பாடியிருக்கிறாரு. நான் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் சொல்கிறேன். இப்போ இந்த சன் டிவி இந்த மாதிரியான சேட்டலைட்லாம் இல்லாத காலத்தில் உங்களுக்கு வந்து தூர்தர்ஷனில் நிறைய வந்து அவருடைய நிகழ்ச்சி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை வாரமான பார்க்க தினம் கூட நம்ம பார்க்க முடியும். இசை நிகழ்ச்சினாலே வந்து அவருடைய பாடல்கள் இருக்கும், இசையமைப்போட வந்து அவர் பாடல் பாடினதெல்லாம் இருக்குது. ஒரு அசாத்திய திறமசாலி தான் அவருக்கு அப்பாவே. அந்த வகையில் அவங்க மகள் வந்து இவங்க கல்பனா வந்து ஒரு ஃபேமஸ் சிங்கர் தான். முதல் படமே அவங்களுக்கு வந்து என் ராசாவின் மனசில் இருக்கிற அந்த போடா போட புண்ணாக்கு அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த வாய்ஸ் வந்து ஒரு சின்ன பையன் பாடுற மாதிரி வாய்ஸு. அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப சைல்டிஷாக இருக்கும் அந்த வாய்ஸ். அதுக்கு பிறகு நிறைய மேடையிலலாம் வந்து அவங்க பாடியிருக்கிறாங்க. வந்து ரொம்ப மேடை அநேகமான பல நிகழ்ச்சிகளை வந்து அவங்க ஜட்ஜஸாக வந்திருக்கிறாங்க. நூறு படங்களுக்கு மேலே பாடியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ தான் நான் நினைக்கிறேன், அவங்க கேட்டால் ஒரு அஞ்சு வருஷமாக தான் இன்னும் வந்து நிறைய பாடல்கள் வந்து அவங்க பாடியிருக்காங்க பல மொழிகளில். இப்போ திடீர்னு இந்த மாதிரி வந்து ஒரு தூக்க மாத்திரை சாப்பிட்டு இல்லை கேட்டால் மூன்று இரண்டு நாட்களாக மயங்கி இருந்திருக்கிறாங்கன்றது தான் ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ட்ரீட்மெண்ட் இருக்காங்க, நல்லபடியாக வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக குணமாகி வரட்டும்.
அவங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க சார். ஃபேமிலி ஏன்னா ஹஸ்பண்டை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அது ஃபேமிலியில் வந்து அவங்க ஹஸ்பண்டாக தான் அவங்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹைதராபாத் தான்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. முழுக்க அவங்க வந்து அவர் கணவர் பற்றிய ஃபுல் டீட்டெயில் வரவே இல்லை. அவங்க கணவர் வந்து ரெண்டு நாளாக இவர்கிட்ட இவங்கள்ட்ட வந்து தொடர்பு கொண்டாரான்றது தெரியல. ஏன்னா இதுவே இந்த இவங்க ரெண்டு இரண்டு நாளாக பூட்டி உள்ளே இருக்கிறாங்கன்றது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து வழக்கமாக இவங்க பேசுவாங்க போல இருக்கு. ஒரு வாரம் வந்து அவங்க அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில் இருந்திருப்பாங்க போல இருக்கு. ரெண்டு நாள் ஆளே காணுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் வந்து இவங்களை வந்து தேடி வந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணியிருக்கிறாங்க. தவிர அவங்க கணவர்கிட்ட இருந்து அவர் சென்னையில் தான் இருந்திருக்கிறாரு சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க பிரிஞ்சு வாழ்ந்துருந்தாங்களா, இல்லை வந்து ஏன் வந்து இப்போ ஒரு நாள் தொடர்புனாலே ஒரு நாள் இல்லை, ஒரு கணவன் மனைவி வந்து கேட்டால் எப்பவும் உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை, ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை, இல்லை இரவு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அப்போது இரவு வந்து அவங்க ஃபோனை எடுக்கலைன்னு சொன்னாலே அப்போது வந்து அடுத்த கட்டமாக அவர் வந்து ஏன் அந்த கம்யூனிகேஷன் இல்லைன்னும் போது அடுத்த நாலாவது காலையிலையாவது அவர் வந்து கேட்டால் வந்து இங்கே சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு எவ்வளோ நேரம், ஒன்றரை மணி நேரம் ஃப்ளைட்டில் சொன்னா. ஸோ வந்து இல்லை நாலு மணி நேரம் பஸ்ஸில் போனால் கூட பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரத்தில் போயிடலாம். அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு காரணம் அவங்களுக்குள்ள வந்து இருந்திருக்குன்னு தெரியுது. இவர் வந்து கம்யூனிகேஷன் கேப் இருந்திருக்கு. ரெண்டு நாளாக வந்து அவங்க தொடர்புலேயே இல்லாத போது அப்போ இவர் போனே பண்ணலன்னு தான் பொருளாயிடுது. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் தேடி வந்து போய் போய் பார்த்து அதுக்கப்புறம் போலீஸில் சொல்லி போலீஸ் வந்து கதவை வந்து பின்பக்கம் உடச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. முன்பக்கம் கதவு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான், பின்பக்கம் உடச்சிட்டு அவங்க போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க கணவரை வர வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவர் வந்த பிறகு அவர் கைதும் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அம்மா வந்து இப்போதைக்கு உயிரோடு இருக்கிறாங்க, மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அப்போ அவர் கைது பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவர் கம்யூனிகேஷன் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, இவங்களுக்குள்ள ஏதோ மனஸ்தாங்கள் இருந்திருக்கலாம், மனஸ்தாபம் இருந்திருக்கலாம். இன்னொரு விஷயம்னு சொல்கிறாங்க, முக்கியமான ஒரு குறிப்பாக பார்க்குற விஷயம் கேட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஒன்று, இன்னும் காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தாயாக அவங்க இருந்திருக்காங்க. அவங்க பாட பாடக்கூடிய பாடலை அவங்க பிள்ளையே கேட்க முடியாத ஒரு ஒரு சுவா அதுதான் மிகப்பெரிய சோகமாக பார்க்கப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது இனிமேல் தெரிய வரும். பட் அந்த குழந்தை வந்து வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தையோட அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்கன்றது வந்து மிகப்பெரிய சோகமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு தாய் வந்து இந்த மாதிரி ஒரு தற்கொலை முயற்சியை எடுத்தது வந்து ரொம்பவும் அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டுக்கு பாதுகாக்கிற தாய் தான் இருக்கணும். ஆனால் அப்படியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அதுவும் கூட ஒரு காரணமாக ஒரு வேளை இவங்களுக்கு, ஏன்னா வந்து ஒரு வாழ்க்கையை வெறுத்து போய் அந்த மாதிரி பண்ணிட்டாங்களா, இல்லை கணவர்கிட்ட உள்ள வந்து கருத்து வேற்றுமை.
சமீபத்துல எந்த தனியார் தொலைக்காட்சியிலையுமே பார்க்க முடியறதில்லை. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. இப்ப நிறைய இடத்துல வந்து அவங்கள வந்து பார்க்க முடியாதுன்றப்போ அதுவே அவங்களுக்கு ஒரு மன வேதனை இருக்கும். நிறைய சிங்கர்ஸ் உள்ள வராங்க, நிறைய ஆட்கள் வரும்போது நம்ம அப்பாவும் ஒரு பெரிய ஆட்கள், நம்மளும் இவ்வளவு பெரிய இடத்துல இருந்திருக்கோம்.
இது கரெக்டாக சொல்கிறதுங்கன்னா இது போட்டிகள் நிறைந்த உலகம். இதுக்கு தான் அழகாக விஜய் ஆண்டனி சொல்லுவார், நீங்கள் ஏன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள், ஒரு இன்டர்வியூவில் சொல்லுவார், நம்ம ஏன் ஜெயிக்கணும்? நம்ம ஜெயிக்கணும்னா ஒருத்தன் தோக்கணும்ல, நம்ம ஏன் ஜெயிக்கணும்னு நினைக்கணும்? நம்மளுடைய கடமையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். ஏன் ஒருத்தர் ஜெயிக்கணும்னு நம்ம நினைக்கணும்? அப்போ நம்ம ஜெயிக்கணும்னா ஒருத்தன் தோத்தாலும் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த தோல்வின்றது அவனுக்கு வந்து ஒரு மன வலிமை வலியை தரும்ல. ஸோ அதனால கேட்டால் இது வந்து என்னன்னு கேட்டால் இது வந்து போட்டிகள் நிறைந்த உலகமாயிடுச்சு. யாரை கீழே தள்ளுறது? சில பேர் வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக ஒருத்தர் கீழே தள்ளிட்டு ஜெயிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்க. அது நம்ம சினிமா வந்து மட்டுமே இல்லை, பரவாயில்ல எல்லா ஃபீல்டுலையும் நம்ம பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா வந்து ஒருத்தனை ஒருத்தனை காலை வாரிட்டு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அந்த டிராகன் படத்தில் சொல்லுவார் பாருங்க, அவங்க நான் நிச்சயம் வந்து ஓட்டப்பந்தயத்தை ஓடும் போது என் காலை வாரி விட்டுருவாங்க விட்டாங்க, நான் விழுந்துட்டேன் அப்படி சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி இங்கே வந்து ஒருத்தர் காலை வாரி விட்டு ஜெயிக்கிறவங்க இருக்கலாம். இயல்பாக ஜெயிக்கிறதுல பிரச்சனை கிடையாது, இயல்பாக வந்து அவன் திறமையை காட்டி ஜெயிக்கிறதுன்னு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இங்கே வந்து ஒருத்தன் காலை வாரி இல்லை ஒருத்தனை கீழே அழுத்தி ஒருத்தன் மேலுக்கு வர மாதிரி இருக்குது. உலகமே அப்படி இருக்குது. அதை தாண்டி இப்போ வந்து நம்ம பார்க்குறோம் கேட்டால் இந்த சினிமா உலகத்தில் இப்படி தான் இருக்குது. ஒருத்தன் ஒருத்தன் கீழே தள்ளிட்டு அவன் மேலே ஏறி நிற்கிறான். ஸோ இன்னொருத்தருடைய பணத்து மேலே தான் அவனுடைய வாழ்க்கையே இருக்குன்ற மாதிரியான சில பேர் இருக்கிறாங்கல்ல.
ஸோ அப்படி இருக்கும்போது
அப்படி ஒரு போட்டியான ஒரு உலகத்தில் வந்து இவங்க வந்து சிங்கராக வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வாய்ப்புகள் தொடர்ச்சியாக கிடைக்கணும். புதுசு புதுசாக பாடல் பாடலாசிரியர் புதுசாக வராங்க, இசையமைப்பாளர் புதுசாக வராங்க. ஸோ அவங்களோட இவங்க சேர்ந்து அது பயணிக்கிறதுல கூட வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம் ஒரு வேலை. அது நல்லா தெரியுது. ஒருத்தர் தற்கொலைக்கு போகிறாங்கன்னா வந்து நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன், தற்கொலை யாருமே பண்ணிக்கூடாது. நம்ம நின்று இருக்கிற பூமியே வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து ரெண்டாக பொழந்தா கூட நம்ம நிற்கணும். அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை. ஆனால் இங்கே வந்து கேட்டிங்கன்னா வந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்க இந்த பக்கமும் வாசல் திறக்கல, அந்த பக்கமும் வாசல் திறக்கல, முன்னாடியும் திறக்கல, பின்னாடியும் திறக்கல, நான்கு பக்கமும் வாசலை திறக்கலன்றதுனால தான் அவங்க உத்தரத்தை பார்த்து தூக்கில் தொங்குறாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது சார் இப்போ இவங்க வந்து மயங்கி கிடந்திருக்காங்க உள்ள. ஸோ இது வந்து உண்மையிலேயே இவங்க வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்களா, இல்ல இவங்களுக்கு உடம்பு முடியாம போயிட்டு அந்த நிலையில மயக்கம் போட்டு இருந்து அதை வெளியே சொல்ல முடியாம இருந்தாங்களா, இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள?
இப்போ அவங்க இது இந்த கேள்விக்கெல்லாம் வந்து சார் அவங்க வந்து நினைவுக்கு வரணும். ஸோ நினைவுக்கு வந்தால் தான் இல்லை அவருடைய கணவர்கிட்ட வந்து ஓரளவுக்கு விசாரணை பண்ணும்போது விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலே அப்போ ஏதோ ஒரு விசாரணையில் வந்து அடிப்படை வந்து முதல்கட்ட விசாரணையை நடத்தியிருப்பாங்க. அப்போ அவங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்ற அடிப்படையில்
ஏன்னா மனைவிக்கு ஒன்னா முதல்ல கணவன் தான் போய் நிக்கணும். அந்த இடத்துல கணவனே கைது பண்ணிட்டாங்கன்றப்போ அப்போ உள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பாக அப்போ வந்து இல்லை இல்லை இவர் கை கைது பண்ண இவர் கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்திருப்பார். இப்போ இவங்க போலீஸ் வந்து தகவல் கொடுத்து வர சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி உங்களுடைய மனைவி வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் சொல்லி வந்திருப்பாங்க. ஸோ இப்போ மனைவி இப்போ கணவர் வந்து நான் மனைவி கிட்ட ஃபோனில் நான் பேசுகிறேன், ஃபோனில் பேசும்போது கேட்டேன்னா வந்து அவங்க ஃபோனை எடுக்கவே இல்லை, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி எதிர் வீட்டுக்கோ பக்கத்து வீட்டுக்கோ தகவல் கொடுத்துருந்தாருன்னா அப்போ அவர் வந்து அதுக்கான முயற்சியில் இருந்திருக்காருன்னு பொருள். பட் இங்கே வந்து கேட்டினா எதிர் வீட்டில் பக்கத்துல இருக்கும் தானாகவே அவங்களே போய் பார்த்துருக்காங்க. ரெண்டு நாளாக என்ன அவங்க வெளியே வரலையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்துருக்காங்க. ஏதோ ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் கூட அக்கம் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணிப்பாங்கல்ல. எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வேற்றுமை இருந்தால் கூட அக்கம் பக்கத்துக்கு வந்து ரொம்ப நெருங்கி பழகிறவனுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த அடிப்படையில் அவங்க போய் பார்த்துருக்காங்க. ஸோ கணவன் வந்து அங்கே தேடலை, கணவன் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ணவே இல்லை. அதுக்கு பிறகு வந்து கேட்டால் இப்போ சொல்லுவாங்க சில பேர் என்னன்னு கேட்டால், ரெண்டு நாளாக வீடு பூட்டிருக்கு, நான் டவுட் வந்துச்சு எனக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் தான் ஃபோன் பண்ண சொல்லிட்டு அவங்க பையனோ இல்லை பிள்ளையோ சம்மந்தப்பட்ட நபருடைய வந்து உறவினரோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, வெளிநபர்கள் தான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தான் போய் பார்த்துருக்குறாங்க. அப்போ கணவர் வந்து அங்கே தேடலை. இப்போ முதல் கட்ட விசாரணையில் அவர் ஏதோ தகவல் அடிப்படையில் தான் வந்து அவர் கைது பண்ணியிருப்பாங்கன்றது.
ஸோ அப்போ போக போக தான் என்ன ஏதுன்றது தெரியும்.
இனி போக அவங்க தான் அவங்க அடிப்படையில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியும்.
Okay sir, thank you sir.
நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.